அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநியாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 61வது. பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. அது நான், அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற பாவனை. அது நான்கிற ரெண்டு, அகம் அகம்னா நான், பிரம்மாஸ்மி இப்போ அகம்னா நான், பிரம்மாஸ்மின்னா அது என்ற பாவனையில் பிரம்மத்தை உணரலாம். ஆனால் எல்லா உயிர்களும் இறையே என்ற இறை பாவனை எய்தினால் அன்றி இறைவன் தனி என்று எண்ணினால் உணர முடியாத அருளாகிய பெரும் ஜோதியே. அதாவது தனியாக இறைவன் வேற நாம் வேறன்னு இப்போ உணர முடிஞ்சால் அது உணர முடியாது. எல்லா உயிர்களும் என் வசமாயின பெருமான் சொல்கிறது திருவருட்பா தனி திரு அகவல் சொல்கிற ஆறாம் திருமுறையில் தான் சொல்கிறார்கள். எல்லா உயிர்களும் என் வசமாயின, எல்லா உலகங்கள் என் வசமாயின, எல்லா இன்பமும் என் இன்பமாயின என்றதும், இப்போது இந்த உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்புகளிலும் புகுந்து கொள்வேன் என்றதும் இந்த உணர்வு கருதித்த பெருமான் இறைவன் தனி தான் தனியே இல்லாமல் தானே அது அதுவே தானாகவும் பெருமான் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அருளாகிய பெரும் ஜோதியே என்று சொல்கிறார்கள். அடுத்தது, உளவினில் அறிந்தால் ஒளிய மற்றழைக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. உள்ளத்தின் உள்ளே இருக்கும் அகர இறை, அது 8 நிலையாக விளங்குகின்ற இறைவன். உகரம், உகரம் என்பது நம் உயிர் ஆன்மா. இந்த இரண்டையும் ஒன்றாக்கினால் தவிர புறத்தில் அளந்து பார்த்தால் எந்த கருவியாலும் வேத நூல்களாலும் அளக்க முடியாத அருளாகிய பேரொளியே என்கிறார். அதாவது இரண்டையும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா அத்துவிதம், அத்துவிதம்னா பிரிக்க முடியாத மாதிரி அந்த அகர உகரங்களை உயிராகிய இரண்டையும் இறைவனாகிய எட்டையும் ரெண்டும், அதை இந்த உடம்பையும் உயிரையும் ரெண்டையும் ஒன்றா இறைவ வள்ளற் பெருமான் அடைந்த அந்த அருட்பேரொளி நிலை.
அடுத்தது, என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. என்னை அடியனாக்கி உயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட, இந்த உயிர்கள் உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் அந்த இறைவனுடைய ஒளி நெறியாகிய அந்த அருட்பெருஞ்சோதி ஒளிநெறியை பெற்றிட இறைவா வரம் கொடுத்து வள்ளற் பெருமான் கேட்கிறார்கள். தனக்கு இறைவா வரம் கொடுத்து பெற்ற தாயால் செய்ய முடியாத நன்மையை அளித்த அருளாகிய பேரொளியே என்று சொல்கிறார்கள். அதாவது தனக்கு வள்ளற் பெருமானுக்கு இரவா வரம் கொடுத்து பெற்ற தாயால் கூட செய்ய முடியாத நன்மையை அளித்த அருளாகிய பேரொளியே என்று இறைவனை போற்றுகிறார்கள். அடுத்தது, ஓதி ஓதாமல் உறவு எனக்கு அளித்த ஆதியீறு இல்லா அருட்பெருஞ்சோதி. அதாவது உயிருக்கு உள்ளே ஓதி உதட்டால் ஓதாமல், அதான் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறது, ஓது என்றது, அது உதட்டால் வெளியே சத்தம் கேட்காம சொல்கிறது. உணர்தற்கு ஒளி அளித்து, அந்த உணர்ந்து கொள்வதற்கு அந்த அருள் ஒளியை வள்ளற் பெருமானுக்கு கொடுத்து, திருவருட்பா என்ற வேத உறவு அளித்து, திருவருட்பாங்கிற அந்த வேதத்தையும் வள்ளற் பெருமானுக்கு கொடுத்து, அக அனுபவத்தால் உண்மையாகவும், உள்ளேயே அக உள்ளத்தில் அனுபவம் உண்மையாக என்னுடன் இரண்டர கலந்து, அதாவது வள்ளற்பெருமானுடன் வள்ளற்பெருமான் வேறு அருட்பெருஞ்சோதி வேறாக இல்லாமல் இரண்டு பேரும் பிரிக்க முடியாத அளவு இரண்டர கலந்து சாகா கல்வியையும் சாகா வரத்தையும் தந்து இறைவன் தன்னுடைய செல்லப்பிள்ளையாக வள்ளற்பெருமானை என்ற தனித்ததோர் உறவை கொடுத்து, தன்னுடைய செல்லப்பிள்ளைங்கிற ஒரு தனித்ததோர் இறைவன் அந்த உறவை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்தது. நீகேல் உறவு, அப்படி நீகேல்னு ஒரு உறவு அவருக்கு வந்து பிரிக்க முடியாத உறவு கொடுத்த அருட்பெருஞ்சோதி. மறக்கினும் நீ வள்ளற்பெருமானை மறந்தாலும் உன்னை விட்டு, வள்ளற்பெருமானை விட்டு யாம் போகேம் என என்னை பொருந்திய பொன்னே அப்படின்னு சொல்கிறார். அதை இப்போ அப்படின்னு நீ என்னை மறந்தால் கூட நான் உன்னை விடமாட்டோம் அப்படின்னு அவரோட இரண்டரை கலந்து கொண்டு இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். முதலும் முடிவும், அதை ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத அருளாகிய பேரொளியே. அடுத்தது, படி அடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி. அதாவது பாதாளத்துக்கு அப்பால், பாதாளம்னா நில உலகத்துக்கும் கீழே, பாதாளத்துக்கு அப்பால் சென்றாலும் இறைவனின் திருவடியை காண முடியாது.
வானத்துக்கு அப்பால் சென்றாலும் அவனுடைய திருமுடியை காண முடியாது. அதாவது நில உலகத்துக்கு கீழே போனாலுமே பாதாளத்துக்கு போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. வானத்தில் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இறைவனுடைய திருமுடியை வானத்துக்கு அப்பாலேயே போனாலும் நாம் அந்த திருமுடியை கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அருளாக விளங்குகின்ற பேரொளியே அது பெருமானுக்கு சொல்கிறார்கள் அகவல்ல, அடிமுடி உனக்குள் உள்ளது ஆளுடைய பிள்ளையார் அருள்மாலை. ஆளுடைய பிள்ளையார் அருள்மாலைன்னா இவங்க மாணிக்க வாச ஞானசம்பந்தருடைய அருள்மாலையில் வந்து உனக்குள்ளேயே அடிமுடி காட்டணும்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்னதாக சொல்லுவார்கள். அடுத்தது பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. அதாவது அழகிய மாளிகை போன்ற புவனங்கள் எங்கும், அண்டங்களின் பரப்பு எங்கும், எல்லா ஆற்றலுக்கும் அகர, அகரம்னா எட்டு நிலை, அகர ஆண் தன்மையதாய், அதாவது இறைவன் ஆண் தன்மையாய் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அது வந்து படைப்பு அருள் சக்தி, படைப்பே பேரழகு, அதே ஒரு பேரழகு. அதை பவனம், திவல், மதன் என்ற மூன்று அடைமொழிகளால் வள்ளல் பெருமான் விளக்குகிறார்கள். அடுத்தது திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. அழகு பொருந்திய எல்லா அண்டங்களிலும் உள்ள அருட்சக்திகளுக்கு எல்லாம் பேர் அருட்சக்தியாக விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அதாவது இந்த மனித தேகத்திலும் புருவமத்தியில் உள்ள அருள் வழியாகிய திருச்சிற்றம்பலத்திலும் அண்டத்திலே உள்ள வெளிக்குள் வெளிக்கடந்து அருட்பெருவெளியாக விளங்குகின்ற அங்கே அருட்பெரியில் விளங்குகின்ற அருளாகிய பெரும் பேரொளியே. மதனுற்ற அண்ட வரைப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. அதாவது கவர்ச்சியால் இயங்கிக் கொண்டிருக்கும் எல்லா அண்டங்களின் சடப்பொருள் யாவற்றுக்குள்ளும் இறைவன் பொருளாய் விளங்கும் அருளாகிய பேரொளியே என்றும். அடுத்தது எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெருஞ்சோதி. எல்லா திசைகளிலும் நிறைந்து விளங்கி பௌதீக வெளி முதல் சுத்த சன்மார்க்க ஞான பெருவெளி முடிவாக ஈராக உள்ள வெளிகளுமாகி, பௌதீக எல்லா திசைகளிலும் நிறைந்து விளங்கிய பௌதீக வெளி, அதிலிருந்து ஞான பெருவெளியாக விளங்கி முடிவாக விளங்குகின்ற உள்ள பெருவெளிகளுமாகி அதற்கு அப்பாலும் ஓங்கி விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது வல்லதாய் எல்லாமாகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வலிமைக்கு எல்லாம் மேலான வலிமையாகி தானே எல்லாமாகவும் ஆகி அவை எவையும் அல்லாததாகவும் தனித்த தன்மையுடையதாய் உள்ள அருளாகிய பேரொளியே என்றும் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம்.